இளைஞர்கள் மத்தியில் சமீப காலமாக வைரலாகி வரும் சர்வைவல் வகை விளையாட்டாக Wild Castle உள்ளது. இந்நிலையில் இந்த விளையாட்டை எப்படி விளையாடுவது என்பது பற்றி இங்கு நாம் காணலாம். போர் வீரர்கள், தளபதி உதவியுடன் கோட்டையை பாதுகாப்பது, தங்கள் ராஜ்ஜியத்தை வளர்ப்பது மற்றும் தங்களை அழிக்க வரும் எதிரிகளை எதிர்த்து போராடும் விளையாட்டாக இந்த Wild Castle உள்ளது. ஆட்டம் துவங்கியதும் போட்டியாளர்கள் செய்ய வேண்டிய முதல் பணி தங்கள் கோட்டைக்கான பாதுகாப்பு அம்சத்தை உருவாக்குவது ஆகும். அதாவது, தங்களை தாக்க வரும் எதிரிகளை தடுக்க பலமாக பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும். போர்வீரர்களை வழிநடத்தும் ஹீரோவை தேர்வு செய்ய வாய்ப்புகள் பல இருக்கும் நிலையில், அனைவரும் அறிந்த பிரபலமான ஹீரோக்களை தேர்வு செய்வதற்கு பதில் பலரும் அறிந்திரிதாத பிரபலமற்ற ஹீரோவை தேர்வு செய்து விளையாடுங்கள். ஆட்டத்தின் இறுதி நிலையில் நீங்கள் உங்களை எதிர்த்து வரும் வலிமை மிக்க அரக்கனை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். எனவே, ஆட்டத்தின் ஆரம்ப நிலையில் இருந்தே உங்கள் ஹீரோ மற்றும் போர் வீரர்களை மேம்படுத்த மறவாதீர்கள். போட்டியில் நீங்கள் சேர்க்கும் வெகுமதிகளை பயன்படுத்தி கீர்ஸ் களை வாங்கி வைப்பது அவசியம் ஆகும். உங்களால் ஒரே நேரத்தில் 5 கீர் களை வரை வாங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டில் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு செல்லும் போது குறிப்பிட்ட அளவு திறன் புள்ளிகளை நீங்கள் சேகரிப்பீர்கள். இந்த புள்ளிகளை தேவைப்படும் இடத்தில் பயன்படுத்தி சேதமடைந்த ஆயுதங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஆட்டத்திற்கு இடையில் போட்டியாளர்களுக்கு அளிக்கப்படும் சவால்களை முறையாக தீர்ப்பதன் மூலம் போனஸ் வாய்ப்புகள் மற்றும் கூடுதல் புள்ளிகளை பெற முடியும். எனவே, கொடுக்கப்படும் சவால்களை சரியான முறையில் தீர்ப்பது அவசியம். இந்த விளையாட்டில் போட்டியாளர்கள் பயன்படுத்த கூடிய ஒரு வகை போனஸ் கருவியாக இந்த ஆர்ச்சஸ் காணப்படுகிறது. இந்த ஆர்ச்சஸ் களை முறையாக பயன்படுத்தி ஆட்டத்தில் அதிக புள்ளிகளை குவிக்க முயற்சி செய்யுங்கள்.